Myv3 மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் உங்களுடைய பூகி. இந்த வீடியோ மூலிமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ அப்படிங்கிறதுனால தயவு செஞ்சு நமது Myv3 மக்கள் அனைவருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியணும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மக்களே, நமது Myv3 நிறுவனம் கடந்த 31 மாதமாக எப்படி சிறப்பாக செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி லாஸ்ட் மந்த் 19ஆம் தேதி போடப்பட்ட வழக்குக்கு பின்னாலையும் நமது Myv3 நிறுவனம் எப்படி மக்கள் நிறுவனமாக இருக்குது அப்படிங்கிறதும் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்ம இவ்வளவு சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தாலும் சில அரசியல் சூழ்ச்சியினாலும் கார்பரேட்டின் சதியினாலும் இன்னும் நம் நிறுவனத்து மேல பல அவதூறுகள் வந்துட்டு பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல்கள். ஸோ இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எம்டி தலைமையில் எல்லா டைரக்டர்ஸுமே சேர்ந்து நம்ம கமிஷனர் ஆஃபீஸ்க்கு மனு கொடுக்க போயிருந்தாங்க. அப்போ வந்து நம்ம எம்டியை மட்டும் காவல்துறையினர் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு ரிமாண்ட் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. ஆனால் இதை பற்றின எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் முழுமையான தகவலும் இன்னும் நம்மளுக்கு வரல. ஸோ அந்த முழுமையான தகவல் வந்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிப்போம். அது வரைக்கும் பொதுமக்களாகிய நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக எந்த செயலையும் எங்கேயும் பண்ண வேண்டாம். எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல பத்திரமா இருங்க. யாரும் பதட்டம் அடைய வேண்டாம், பயப்பட வேண்டாம். இதுவும் கடந்து போகும். இது நம்ம மக்கள் நிறுவனம் அப்படிங்கிறத இதுலேயும் நம்ம காட்டுவோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும் ஒன்று. அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Myv3Ads MD Forum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சேனலில் தான் அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்துட்டு ஷேர் செய்யப்படும். ஸோ மக்களே, இந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.